கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், Thulam ராசி, நவமி திதி, வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். சுவாதி நட்சத்திரம்ங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம், காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு, சுக்கிரனுடைய வீடு. அதில் ராகு நின்ற நட்சத்திரம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்திரட்டாதி, பூசம், அனுஷம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் ரேடாரில் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ஏதாவது முக்கியமான விஷயத்தை தொலைக்கிற மாதிரியும் காணாமல் போகிற மாதிரியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வாழ்க்கை துணையோட ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கலாம். ஒரு அலைச்சல் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும், தேவையே இல்லாத விஷயத்துக்கு ஓவராக ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் ஆகிற மாதிரி ஓவர் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப கவனம் தேவை. நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படக்கூடிய நாள். சில பேருக்கு சில பேருக்கு பெரிய மனுஷாலுடைய தொடர்பு, பெரிய மனுஷாலுடைய சக்ஸஸ் இதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக இந்த நாள் ஜெயிக்க முடியும். மனம் சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நாள். வெற்றிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வசமாகும், அதில் டவுட்டே இல்லை. அதுவும் மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மேனுஃபேக்சரிங் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நாராயணி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கலை தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். இன்றைய நாள் வேலைகளில் ஒரு க்ரியேட்டிவான விஷயங்கள் பண்ணுவீங்க. ட்ரேட் ஷோ, ட்ரேட் ஃபேர் இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் போய் நிற்கக்கூடிய, நீங்களை உங்களை ப்ராபகேண்டா பண்ணிக்கக்கூடிய, பிராண்டிங் பண்ணிக்கக்கூடிய நாள். பெரிய சக்ஸஸ் உண்டு. தெய்வ அனுகிரகத்தால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உடம்பு கவனமாக பார்த்துக்கணும். மெயினாக ஸ்கின் இஷ்யூஸ் கொடுக்கும். சில பேருக்கு இந்த ஜுரம் மாதிரி விஷயங்கள், இன்ஃபெக்ஷன் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பா அம்மாவுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் நல்ல ஒரு பணம் காசு வந்தாலும் தெய்வ அனுகிரகம் இருந்தாலும் ஹெல்த்தில் ரொம்ப கவனம். ராகுங்கிறது கண்டம், யமன்னு சொல்லுவோம். ராகுன்னு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மேலே தான் சஞ்சாரம் செய்கிறார். ராகுங்கிறது சுவாதி நட்சத்திரத்துக்கான அதிபதி அந்த கிரகம். So Rahu Shani combination is a deadly combination. மெயினாக மருத்துவர்களாகட்டும், ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், யாரெல்லாம் ஆசிரியர்களாக இருக்கீங்களோ அவங்க, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் பார்க்கக்கூடிய ஆட்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய நபர்கள், ஷிப் பில்டிங் இந்த மாதிரி தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டில் பொதுவாகவே பெண்கள் உடம்பு கவ சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தேவையே இல்லாமல் சண்டை சச்சரவுகளுக்கு யாரோ ஒருத்தர் எடுப்பாங்க, சொந்தக்காரங்க மூலியமாக அதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயங்களை கையாளக்கூடிய தகுதி கிடைக்கும். பொறுமையாக எதையுமே ஹேண்டில் பண்ணுங்கள், அவசரப்படாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா மனசு ஒரு மாதிரி கவலை கொடுக்குற மாதிரி இருக்கும். சில பேருக்கு கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டங்கள் கொடுக்கலாம். பணம் எங்கேயாவது ஆன்லைனில் தெஃப்ட்டு, ஃப்ராடு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. ஃபோட்டோ, நிழல் இதெல்லாம் பார்த்து குழந்தைகளை பயந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் ஹாரர் ஃபிலிம்ஸ்லாம் பார்க்காம இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாகராஜன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. குடும்பத்தில் அந்யோன்யம் நல்லாயிருக்கும். ஃபேமிலிக்குள்ளே நிறைய ஃபினான்ஷியல் பேஸ்டு பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். எந்த விதமான கமர்ஷியலான விஷயங்கள் இருந்தாலும் அது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே மேன்மை கொடுக்கும். இன்ஃபேக்ட் இந்த நாளில் முழுக்க முழுக்க எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள். ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகாதீங்க, அவ்வளோதான். எது வருதோ அது நல்லபடியாக வருதுன்னு எடுத்துக்கங்க. வந்தால் வரட்டும், வராட்டி போட்டோங்கிற மாதிரி. Because என்னென்னா என்ன பிராப்தமோ அதுதான் நடக்கும். நீங்கள் டென்ஷன் படுறதுனாலையோ நீங்கள் கவலைப்படுறதுனாலையோ அது ஹோல்ட் ஆகாது. அதை மட்டும் பார்த்துட்டா போதும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய விரோதமான விஷயங்கள் நடக்கும். நிறைய விஷயங்களில் சக்ஸஸ் உண்டு. ஆனால் நிறைய பகையை வளர்த்துட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஹெல்த் ஆஸ்பெக்ட்ஸில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி, வயிறு இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி, டென்ஷன் மாதிரி இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கோபதாபங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பயங்கரமாக உழைக்கணும்னு தோணும். ஆனால் உடம்புல அதுக்கு சக்தி இருக்கணும். ஸோ உங்கள் உடம்பு நீங்கள் தான் பார்த்துக்கணும். யாரும் வந்து உங்களுக்காக பார்த்துக்க மாட்டாங்க. அதனால் உங்களுடைய ஹெல்த்தை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும். வெயிட் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதை நீங்கள் நல்லபடியாக இருக்கணும். மற்றவங்க மாதிரியே நீங்கள் ஆர்கனைஸாக இருக்கணும்னா அது உங்களை மாதிரியே அவங்க இருக்கணும்னா அது கஷ்டம். அதனால் எல்லாருக்கும் உரிய ஸ்பேஸை கொடுத்து நீங்கள் வளர்கிறது நல்லது. இன்ஃபேக்ட் எந்த ஒரு நாளில் உங்கள் வாழ்க்கை துணையுடைய பிரச்சனைகளை நல்லபடியாக ஹேண்டில் பண்ணி சால்வ் பண்ணிக்கிறது நல்லது. பெருசுப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு, ஹெல்த்து, ஆரோக்கியம், அதே மாதிரி கலைத்தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடுகளில் செட்டில் ஆகிருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ஜோராக இருக்கும். நிறைய பேருக்கு சிட்டிசன்ஷிப் வாங்குற மாதிரி வரும். மெயினாக விருச்சிகத்தில் பிறந்திருக்கக்கூடிய இந்த அரபு நாடுகளில் பணிபுரிஞ்சுன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நினச்சதெல்லாம் கைகூடும். ஒரு சில பேருக்கு வீடு அமையும். அற்புதமான நாள். குழந்தைகளை பற்றி ரொம்ப அதிகமாக திங்க் பண்ணுவீங்க, அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி பிரச்சனை கிடையாது. ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக அம்மா அப்பா இவங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் பொதுவாகவே எல்லா விதமான சுக சந்தோஷங்களையும் உங்களுக்கு கொடுக்கணும். பாயிண்ட் அதுதான். ஏன்னா லக்குன்னா லக்கு, சரியான லக்கு உங்களுக்கு அடிக்க போகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்துலேயுமே லக்கு தான், எல்லாத்துலேயுமே மேன்மை தான். இது தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் எதுவும் ட்ரை பண்ணி ஐயோ நடக்கலையேங்கிற மாதிரி போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும்.
அந்தளவுக்கு நன்னா இருக்கிறது. ஸோ பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் தயவுசெய்து ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் ஓவர் வேலையாக இருக்கும். செஞ்சதையே ரெண்டு ரெண்டு தடவை செய்கிற மாதிரி வரும். நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன தப்பு சின்ன தப்பு நடந்தாலும் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே எல்லாம் செய்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடிய நாள் தான். ஆனால் எந்த விதத்துலையுமே டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. உங்களால் செயல்பட்டு செயல்படுத்த முடியும். ஐடி சர்வீஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மென்மையான விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த நாளில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசேனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது, வாக்குப்பளித்தம் நல்லா இருக்குது. என்ன சொல்கிறீங்களோ அது நடக்கும். ஆனால் வாயில் கெட்ட விஷயங்கள் மட்டும் சொல்லிடாதீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சில பேருக்கு உடம்பு பாதிப்புகள் கொடுத்து மருத்துவ செலவுகள் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுவும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே கவனம், டென்ஷன் வேணும். டென்ஷன் கம்மி பண்ணிக்கணும். ஏதோ நம்மளை ஏதோ பிரச்சனை ஆயிரப்போகுது, நமக்கு ஏதோ உடம்பு பிரச்சனை கொடுக்குது, தெரியாத பயம், மெயினாக அது மரண பயம்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அது ஒரு நாலரை மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் சரியாகும். ஸோ ஹெல்த்து ரொம்ப முக்கியமாக பார்த்துக்குங்க. டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்குங்க. இல்லைன்னா எங்கேயுமே எந்த இடத்துலையுமே நம்மளால் ஒரு அந்யோன்யமாக இருக்க முடியாத சூழலுக்கு ஏற்படும். ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கமர்ஷியலாக நல்லாயிருக்கும். வேலைங்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கூட லாஜிக் பார்க்க லாஜிக்கில் தான் இருப்பீங்க. கொஞ்சம் கூட எமோஷன் பார்க்க மாட்டீங்க. ஸோ பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாசுகி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் வந்து Dhanushu, ரெண்டு Mesham, மூணாவது Simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நன்னா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.